கோட் படத்தினுடைய ரிலீஸ் செப்டம்பர் 5 கிட்டத்தட்ட நெருங்கி வந்துடுச்சுங்க. நீங்களாம் உட்காந்து 1000 கோடின்னு பேசுனீங்க, எங்கே பார்த்தாலும் லியோ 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 லியோன்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருப்பது. அந்த எதிர்பார்ப்பு இப்போ கோட்டில் இல்லையோ இல்லையே அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தது. இதோ எதிர்பார்ப்பு ஆரம்பிச்சிருச்சு. இந்த எதிர்பார்ப்பு வேணான்னு கூட அந்த கோட் டீம் முடிவு பண்ணியிருக்கலாம். ஏன்னா லியோவுக்கு அப்படி ஒரு பெரிய ஐப்பு கொண்டு வந்தாங்க வந்து 1000 கோடின்ற ஒரு விஷயம். அது லோகேஷ் கனகராஜ், அப்புறம் காஷ்மீரில் படப்பிடிப்பு, சஞ்சய் தத்து, அது இது எக்கச்சக்கமான ஆர்டிஸ்ட்டு, அதனுடைய விமர்சனங்கள்லாம் தெரியும் வந்து செகண்ட் ஹாஃப் உடைய விமர்சனங்கள்லாம் வந்தது. அந்த மாதிரி ஒரு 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 நிலைமை, ஒரு எதிர்பார்ப்பு ரொம்ப கொண்டு வந்துட வேண்டாம். ஏன்னா சமீப காலமாக பார்த்தீங்கன்னா நிறைய படங்களுக்கு அந்த படங்கள் சம்பந்தப்பட்ட விழாக்கள், குறிப்பாக அந்த ஆடியோ லான்ச்சு, ட்ரெய்லர் வெளியீட்டு விழாலாம் அந்த படத்திற்கு சம்மந்தம் இல்லாதவங்களாம் வந்து சில இயக்குநர்கள்லாம் அந்த படத்தை ஆஹா ஓஹோ அப்படி இப்படின்னு புகழ்ந்து அந்த படம் கடைசியில் பெரிய எதிர்பார்ப்பில் போய் உட்காந்து அந்த ஆடியன்ஸ்க்கு எதிர்பார்ப்பு நகி அப்படின்னு ஆயிடுச்சுன்னா அந்த படம். அதுக்கு சமீபத்திய உதாரணம் வந்து கொட்டுக்காளி. சரி, கொட்டுக்காளிக்குள்ளே போக வேணாம், இப்போ கோட் படத்துக்குள்ள வேணாம். கோட் படத்துக்கான ஒரு ஐபி ஏறிடுச்சு. குறிப்பாக வந்து தமிழகத்தில் அதிகாலை 4 மணி காட்சி இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி, பெருங்கேள்வி. இது ஒவ்வொரு பெரிய இயக்குநருடைய படங்கள் வரும்பொழுதும் இந்த மாதிரியான கேள்வி இருந்துக்கிட்டே இருக்குது. அப்படி ஒழுங்காக கொடுத்துருந்ததாங்க. 4 மணிக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் ஷோ கொடுத்து தான் வச்சுருந்தாங்க. அந்த ஸ்பெஷல் ஷோவை கெடுத்தவர்களே யாரு? வாரிசு துணிவு சமயத்தில் நடந்த ஒரு பஞ்சாயத்து சண்டை, ஒரு உயிர் பலி தான் காரணம். சென்னை கோயம்பேடு ரோகிணி தேட்டரில் ஒரு கலோபரமே நடந்தது வந்து. நிறைய பேர், நிறைய சமூக ஆர்வலர்கள், பத்திரிகையாளர்கள், பொதுமக்கள் அத்தனை பேர் வந்து எப்படிங்க நீங்கள் வந்து நடுஜாமத்தில் நள்ளிரவு 1 மணிக்கு எவனாவது படம் வந்து பார்ப்பானா, எப்படி நீங்கள் 1 மணிக்கு அனுமதி கொடுத்தீங்க, பல்லு வளர்க்காம எப்படி படமாக்க வருவாங்க, 4 மணிக்கு எப்படி அனுமதி கொடுக்குறீங்கன்ற மாதிரியான விமர்சனங்கள்லாம் எழுந்து அப்படியே தூக்கி தமிழக அரசு வந்து தடை பண்ணிடுச்சு. இப்போ ஒரு கோரிக்கையாக போய் கேட்க போகிறோம் அப்படின்னாங்க. மேபி அதுக்கு வாய்ப்பு ரொம்ப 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 கம்மின்னு ஆயிடுச்சு. ஏன்னா அப்படி ஒரு வாய்ப்பு அப்படி ஒரு கொடுக்கணும்னா இதுக்கு முன்னாடி ஜெயிலர் கொடுத்துருக்கணும். இனி வரப்போகிற கங்குவா, வேட்டையன், விடாமுயற்சி, அமரன் இந்த மாதிரியான படங்களுக்கெல்லாம் கொடுத்து தான் ஆகணும். மேபி அதை விட கொடுக்காமலே இருந்துருவோமே, 9 மணிக்கு தாங்க ஷோ அப்படின்ற ஒரு முறை. ஆனால் விஜயோடைய இன்னொரு கோட்டை, இல்லைன்னா விஜயோடைய கோட்டைன்னு கூட சொல்லலாம், கேரளா. கேரளாவில் வந்து ஃபேன்ஸு நம்ம சொல்லி தெரியவே தேவையில்ல, அவங்க டிக்ளரே பண்ணியாச்சு வந்து எங்கள் 4 மணிக்கு 4 AM போட்டாச்சு வந்து. எப்போ என்ன ஆகிப்போச்சு, 4 மணிக்கு கேரளாவில் இந்த ஷோ ஆரம்பிக்க போகுதுன்னு அங்கே இருக்கிற டிஸ்ட்ரிபியூட்டர் தேட்டருக்காரங்களாம் வந்து பெரும் மகிழ்ச்சி ஆயிடுச்சு. அவங்க ஒவ்வொரு வாட்டி சொல்கிறது என்னென்னா, விஜய் படம் வரும்பொழுது எங்களுக்கு வந்து ஓணம் பண்டிகை மாதிரி அப்படி நாங்கள் செலிப்ரேஷன் பண்ணிடுவோம், நாங்கள் அந்தளவுக்கு கலெக்ஷன் எங்களுக்கு பெரிய ஓப்பனிங் அப்படின்னு. இப்போ என்ன இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, தமிழ்நாட்டில் 4 மணி காட்சி இல்லைன்னு தென் மாவட்டத்தில் குறிப்பாக திருநெல்வேலி, நாகர்கோயில், தென்காசி, செங்கோட்டை இந்த பகுதியில் இருக்கிறவங்கெல்லாம் அப்படியே கேரளாவுக்கு படையெடுப்பாங்க. அங்கே எப்போ புக்கிங் ஆரம்பிக்க போகிறாங்கன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ நீங்கள் தென்காசி வழியாக போனீங்கன்னா புனலூர் பக்கம் வந்து, இப்போ நாகர்கோவில் மார்த்தாண்ட வழியாக போனால் வந்து திருவனந்தபுரம், எல்லாம் கேரளா பார்டரில். நீங்கள் புனலூருக்குலாம் பார்த்தீங்கன்னா தென்காசி செங்கோட்டை வழியெல்லாம் சைக்கிள் பைக்கெலாம் எடுத்து தான் கிளம்பிடுவாங்க வந்து. அங்கே இருக்கிறவங்களாம் ஏங்க நாங்களே இங்கே டிக்கெட் கிடையாம அலைஞ்சிட்டு இருக்கோம், நீங்கள் வேறு ஏங்க வந்து அப்படின்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. இப்போ நீங்கள் வட மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சென்னை, வேலூர், ஆம்பூர் மாதிரியான பகுதிகள் ஒன்று பெங்களூருக்கு போயிடுவாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நகரி, சித்தூர், திருப்பதி, இங்கே 4 மணி காட்சி. அப்போ தமிழ்நாட்டில் நாங்கள் 9 மணிக்கு தான் பார்க்க முடியுமா அப்படின்னு விஜய் ரசிகர்கள், குறிப்பாக மிக தீவிர ரசிகர்கள், அது 4 மணி காட்சி எங்கே இருந்தாலும் கிளம்பிடுவாங்கன்னு ஆகிப்போச்சு. ஏறக்குறைய பக்கத்து மாநிலங்களில் அந்த 4 AM காட்சி வந்து உறுதியாயிடுச்சு. இங்கே வாய்ப்பே இல்லை ராஜா அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு. அது தேட்டருக்காரர்களும் டிஸ்ட்ரிபியூட்டர்களுக்கும் கூட மிகப்பெரிய வருத்தம் தான். அதுக்கு காரணம் மறுபடியும் இந்த ஃபேன்ஸ் தான். சரி ஓகேங்க, இப்போ கோட் படத்துடைய ஆடியோ லான்ச் இருக்குமா இல்லையா, இருக்குமா இல்லையா அப்படின்னு ஏன்னா VenkatPrabhu கிட்ட கூட இதை கேட்டாங்க வந்து, இல்லை அது விஜய் சார் தான் சொல்லணும் அப்படின்னு மழுப்பலாக சொல்லிட்டாரு. இந்த 7-8 நாளுக்குள்ளே ஒரு ஆடியோ லான்ச்சு மேபி நடத்துறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படி நடத்தினா கூட விஜய் கலந்து கொள்ள மாட்டார், அந்த படக்குழு சம்மந்தம் அதில் கலந்துக்குவாங்கன்னு. அதுதான் என்ன ஆகிப்போச்சு. அந்த ஆடியோ லான்ச்சுக்கு பதிலாக 29ஆம் தேதி வியாழக்கிழமை ஒரு ப்ரெஸ் மீட், கோட் படம் சம்மந்தப்பட்ட டெக்னீஷியன்ஸ்கள் அப்புறமா அதில் நடித்துள்ளவர்கள் அத்தனை பேரும் வந்து அந்த ப்ரெஸ் மீட்டில் கலந்துக்க போகிறாங்க. விஜய் தவிர, விஜய் வரமாட்டார், மேபி 100% வாய்ப்பே இல்லை. ஏஜிஎஸ் தேட்டரில், மதுரவாயில் உள்ள ஏஜிஎஸ் தேட்டரில். இது இன்னொரு விசேஷம் என்னன்னா, இதுதான் எல்லாரும் சொல்கிறாங்க, இந்த ஆடியோ லான்ச்சுக்கு பதிலாக பத்திரிகையாளர் முன்னாடி ஒரு இது வரைக்கும் இப்போ அந்த படத்துக்கு வந்து ப்ரெஸ் மீட்டுன்னு வைக்கல. மேபி இப்போ இடையில வந்து ஒரு சந்திப்புலாம் நடந்தது வந்து VenkatPrabhu, அர்ச்சனா கல்பாத்தி அந்த ட்ரெய்லர் வெளியிட்டு இருந்தாங்க பிரசாத் லேபில். இப்போ மதுரவாயில் ஏஜிஎஸ் தேட்டரில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு ப்ரெஸ் மீட்டு. அந்த ப்ரெஸ் மீட்டை தாண்டி இப்போ எல்லாரும் எதிர்பார்க்கறது என்னென்னா, ஃபோர்த்து சிங்கிள் அங்கே வந்து ஸ்க்ரீன் பண்ணுவாங்களா, இல்லை ஃபோர்த்து சிங்கிள் அன்னைக்கு ரிலீஸ் பண்ணுவாங்களான்னு. ஏன்னா கோட் படத்துலோடைய 3 சிங்கிள் இருக்கு இல்லைங்களா, 3 எங்களுக்கு வந்து ஒன்றும் பெரிய திருப்திலாம் இல்லைங்க அப்படியாச்சு. ஒவ்வொன்றா வந்து எங்களுக்கு இல்லை. ஆனால் அதையெல்லாம் தாண்டி ட்ரெய்லர் அடிச்சு இன்னைக்கு மில்லியன் கணக்கில் ஓடிக்கிட்டு இருக்கு ட்ரெய்லர் வந்து. அப்போ ஃபோர்த்து சிங்கிள் எப்படியாப்பட்ட பாட்டாக இருக்கும் அப்படின்னு பொழுது VenkatPrabhu ஒரு இன்டர்வியூலேயே சொல்லிட்டாரு, பயங்கர வைப்பாக இருக்கும், ஒரு துள்ளலான பாட்டாக இருக்கும், ஒரு கொண்டாடக்கூடிய பாடலாக இருக்கும் அப்படின்னு. அந்த பாட்டை அனிருத் பாடியிருக்காருன்ற ஒரு தகவல் வருது. ஓகே, அப்புறம் VenkatPrabhu ஒரு பேட்டியில் இல்லை எல்லாரும் சேர்ந்து பாடியிருக்காங்க அப்படின்னு சொன்னார். அப்போ இதோட சேர்த்து நிறைய பாடகர் பாடகிலாம் இருக்காங்களான்னு தெரியல. மேபி VenkatPrabhu பாடகர் வந்து பிரேம்ஜி இவங்கெல்லாம் சேர்ந்து கூட, யுவன் சங்கர் ராஜா இவங்கெல்லாம் சேர்ந்து பாடிக்கலாம். மெயின் வாய்ஸாக அனிருத்தோட வாய்ஸ் இருக்கும் அப்படின்னாங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, விஜய் த்ரிஷா சேர்ந்து ஆடுகிற அந்த பாடல் தான் ஃபோர்த்து சிங்கிள் அப்படின்ற ஒரு பேச்சு இருந்துக்கிட்டே இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் எவர் கிரீன் வந்து அப்படி போடு போடு போடுன்னு சாங், நீங்கள் அப்படி போடு போடு சாங்கை இன்னைக்கு போட்டாலும் அத்தனை பேர் ஆடுவாங்க. அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். இந்த ஃபோர்த்து சிங்கிள் தான் இந்த படத்தினுடைய மிகப்பெரிய ப்ரொமோஷனாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இதை தாண்டி இந்த படத்திற்கு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் பெங்களூர், திருவனந்தபுரம், மும்பை, வட மாநிலங்கள்லாம் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு.
இப்போ இங்கெல்லாம் அந்த ப்ரொமோஷனே ஸ்டார்ட் பண்ணலீங்களே நீங்கள் அப்படின்னு. இப்போ இந்த ஒரு 4-5 நாளில் பெங்களூர், ஹைதராபாத், திருவனந்தபுரத்தில் ஒரு ப்ரெஸ் மீட்டுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்க மாதிரியான ஒரு ஐடியா இருக்குது. அதுலேயும் நிச்சயம் விஜய் கலந்து கொள்ள மாட்டார். கோட் டீமே கிளம்ப போகிறாங்க. ஏன்னா இந்த நெருக்கத்தில் ஒரு ப்ரொமோஷன் கண்டிப்பாக தேவை. இதையெல்லாம் தாண்டி நேற்று சோஷியல் மீடியாவில் பார்த்தேன், எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. டெல்லி மெட்ரோ ட்ரெயின் முழுக்க வந்து கோட் படத்தினுடைய விளம்பரம் இருக்குங்க. பெரிய ஆச்சரியமாக இருந்தது. என்ன காரணம்னா, இங்கே நமக்கு கோட் கோட்னு சவுத் இந்தியா முழுக்க வந்து கோட் தெரியுது. வந்து நீங்கள் பக்கத்து மாநிலங்கள் எல்லாத்துக்கும் வந்து விஜய் படத்துக்கு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. நார்த்தில் ஒரு பெரிய விலை கொடுத்து வாங்கியிருக்காங்க வந்து. அதனால் அங்கே வந்து விளம்பரப்படுத்துறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னு டெல்லி மெட்ரோ ரயில் முழுக்க வந்து கோட் விளம்பரம். இதை தவிர பார்த்தீங்கன்னா அங்கே நார்த்தில் மல்டிப்ளெக்ஸ் தியேட்டரில் இந்த படம் ரிலீஸ் ஆகலைன்ற ஒரு பேச்சு இருக்குது. இது லியோவுக்கு நடந்தது. பட் சம் ஓடிடி சம்மந்தமான ஏதோ டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன், அது இன்னும் பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றாங்க வந்து. இதையெல்லாம் மீறி இந்த படத்தினுடைய வியாபாரம், அதாவது உலகத்திலேன்னு சொல்ல தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவில்னு சொல்லலாம், ஆமாம், உற்பத்தி செய்த ஒரு பொருளை விலை நிர்ணயம் பண்ண முடியாத ஒரே ஒரு நபர் விவசாயி மட்டும்தாங்க. அவன் உற்பத்தி செஞ்ச பொருளை அவனால் விவசாயம் பண்ண அவன் விலை நிர்ணயமே பண்ண முடியாது. அடுத்த ஆள் தான் விலை நிர்ணயம் பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு பெரிய ஹீரோடைய எடுத்த படத்தை அவங்க வந்து எவ்வளோ பட்ஜெட்டு எவ்வளோ வியாபாரம்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் ஆளாளுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரி தான் அந்த கோட்டுக்கு வந்து இது 300 சம்திங் இதனுடைய பட்ஜெட்டு, 400 இதனுடைய வியாபாரம் நடந்துச்சு. அதாவது 300 கோடி பட்ஜெட்டு, 300 சம்திங் 400 சம்திங் வந்து கோடியில் வியாபாரம் நடந்துருச்சுன்னு ஒரு போயிட்டுருக்கு வந்து. அது அவங்க அர்ச்சனா கல்பாத்தி சொன்னால் மட்டும்தான் நிஜமான பட்ஜெட் என்ன, நிஜமான வியாபாரம் என்னன்னு தெரியும் அது. அதனால தான் சொன்னேன் வந்து விவசாயியும் இதையும் ஒப்பிட்டு பேசுனதுக்கு அதுதான் காரணம் வந்து. முக்கியமாக இந்த படத்திற்கு ஓவர்சீஸில் எப்படி ஒரு ஹைப் இருக்குது அப்படின்னு, ஓவர்சீஸில் லியோவுக்கு பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. இந்த படத்துக்கும் இருக்குதுங்க வந்து. குறிப்பாக யூரோப்பில் ஒரு பெரிய விலை கொடுத்து வாங்கியிருக்காங்க. அது தவிர பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ இருக்கு இல்லைங்களா, அதுக்கு டிக்கெட்லாம் சோல்ட் அவுட். குறிப்பாக கல்ஃபில் நள்ளிரவு 12 மணிக்கு இதனுடைய முதல் காட்சி, நமக்கு அப்போ தான் 4 மணி. யூரோப்லேயும் அது மாதிரி தான் வந்து 12 மணிக்கு ஆரம்பிக்குது. அப்போ வந்து அங்கேயும் ஒரு பெரிய அளவில் இந்த படத்துக்கு ஒரு எதிர்பார்ப்பு வந்தாச்சு வந்து. இதையெல்லாம் தாண்டி கோட் படத்தில் அப்பா மகன் சம்மந்தப்பட்ட கதை, இதில் டிஏஜிங் பண்ண விஜய் எப்படி இருக்க போகிறார், நிறைய கேலியெல்லாம் பண்ணாங்க, அப்புறம் வந்து ட்ரோல் பண்ணாங்க. அப்புறம் நீங்கள் முழு படத்தை பாருங்கள், உங்களுக்கு வந்து அந்த விஜய் ரொம்ப பிடித்தமானவர் ஆயிடுவார் அப்படின்னு ஒரு நபர் வந்து நமக்கு தெரிஞ்ச கோட்ஸ் படம் சம்மந்தப்பட்ட ஒருத்தர் வந்து அந்த ஃபர்ஸ்ட் காப்பி பார்த்துட்டு சொன்ன விஷயம் என்னன்னா, எங்கள் அந்த விஜயை வந்து அவங்க ஒய்ஃபு சங்கீதாவே கண்டுபிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்குதுங்க அப்படின்னு அவர் வந்து. இதுதான் அப்படியாப்பட்ட ஒரு விஜயை வந்து பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. முதல்ல சில ஷார்ட்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு அப்படி தோணும் அப்படின்னு. இது எல்லாம் மீறி நடிகரும் மறைந்த தேமுதிகவினுடைய தலைவருமான கேப்டன் விஜயகாந்தை ஏஐ தொழில்நுட்பத்தில் எப்படி இந்த படத்தில் காமிச்சிருக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு பெரிய அளவில் இருக்குது. ஏன்னா சமீபத்தில் கூட போயிட்டு விஜயகாந்த் அவருடைய இல்லத்தில் பிரேமலதா விஜயகாந்தை வந்து VenkatPrabhu, விஜய், அர்ச்சனா கல்பாதிலாம் சந்திச்சு வந்தாங்க. அது கூட அரசியல் பேச்சலாம்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு அரசியல் கூட பேசியிருக்கலாம். மேபி ஒரு நன்றி சொல்கிற ஒரு விஷயமா இருந்தது. அது குறிப்பாக வந்து பிரேமலதா விஜயகாந்த் கூட வந்து ஒரு இன்டர்வியூவில் கூட சொல்லியிருந்தாங்க, ஒரு நிமிஷம் அல்லது 1.5 நிமிஷம் கேப்டனை வந்து அந்த படத்தில் ரொம்ப சிறப்பாக காமிச்சிருக்காங்கன்னு எனக்கு சொன்னாங்க. நானும் உங்களை மாதிரி அந்த படம் பார்க்கறதுல ஆவலாக இருக்கிறேன். எனக்கு எதுவும் போட்டு காமிக்கல. அப்படி போட்டு காமிச்சாலும் நான் பார்க்க மாட்டேன். ஏன்னா அந்த படத்தோடு சேர்ந்து பார்க்கும் பொழுது தான் எனக்கு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்பு விஜயகாந்த் ரசிகர்கள், கேப்டன் விஜயகாந்த் ரசிகர்கள் ஒரு பக்கம் இருக்குது. அவங்களும் இந்த படத்தை ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்கணுன்ற ஒரு எதிர்பார்ப்போடு அவங்க ரெடி ஆகிட்டாங்க. இதெல்லாம் மீறி இந்த கோட் படத்திற்கு ஒரு பெரிய வரவேற்பு இங்கே தமிழ்நாட்டில் கிடச்சிருக்கு அப்படின்ற பொழுது, நீங்கள் அண்டை மாநிலங்கள், வெளிநாடுகளில் இப்படியாப்பட்ட ஒரு விஷயம் வந்ததுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, தமிழக வெற்றி கழகம் விஜய் அரசியலுக்குள் கிளம்பிட்டார், கொடி அறிமுகப்படுத்திட்டார், கொள்கை பாடலெல்லாம் ஒளிபரப்பிட்டார், மாநாடு விரைவில் இருக்கப்படுது, தளபதி 69 கடைசி படம், அந்த படம் இன்னும் தொடங்கலை, விரைவில் தொடங்க போகிறாங்க. அதையெல்லாம் தாண்டி கோட் படத்தை பார்த்தே ஆகணும். இதில் என்ன விஜய் பண்ணியிருக்காரு, இதில் என்ன ஒரு சம்பவம் இருக்குது, விஜய் பண்ணியிருக்கிற விஷயங்கள் என்ன இருக்குது அப்படின்னு முக்கியமான ஒரு விஷயத்துக்காக இந்த படத்திற்கு மிகப்பெரிய ஆதரவு. குறிப்பாக குழந்தைகளுக்கு பிடித்தமான நடிகர் விஜய் அப்படின்றனால ஃபேமிலி ஆடியன்ஸ் கோட் படத்துக்குள்ள வருவாங்க. அந்த ஃபேமிலி ஆடியன்ஸ் வரக்கூடிய அளவுக்கு நாங்கள் படத்தில் பல சர்ப்ரைஸிங் காட்சிகள்லாம் வைத்திருக்கிறோம் அப்படின்னு VenkatPrabhu சொல்லியிருந்தார். இந்த ஆவலோட செப்டம்பர் 5ஆம் தேதி நாமளும் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம். எப்படி இருக்க போகுதுன்னு பொறுத்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம்.